நாம் இதுவரையில் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி நாற்பது பேருக்கு மகளிர் உரிமை தொகை கொடுத்துக் கொண்டிருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஏறத்தாழ நம்ம காணை பகுதியெல்லாம் விழுப்புரம் தாலுகா, நம்ம விக்கிரவாண்டி தாலுகாவில் ஒரு பத்து முகாம் நடத்திருக்கோம். இந்த பத்து முகாம்ல மகளிர் உரிமை தொகை கிடைக்கவில்லை என்று வருகை தந்திருக்கிற தாய்மார்கள் கொடுத்திருக்கிற விண்ணப்பம் இதுவரையில் ஐயாயிரம் பேர். ஐம்பதாயிரம் பேர் வச்சுக்க, நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி நாற்பது அப்படியே ஒரு ரவுண்ட் ஆகிடு. ஐம்பதாயிரம் பேர் வாங்குறாங்களா? வரலன்னு சொல்றவங்க ஐயாயிரம் பேர். அதைத்தான் நம்முடைய ட்ரிபிள் உனக்கு வந்துடும் நம்பிக்கையா உட்கார்ந்துருக்கா. அதுக்குதான் இந்த நிகழ்ச்சி. நீ இந்த மஞ்சள் பின்ன ஒரு முட்டத்தூர் ரைட், அதுக்குதான் உங்களை நம்ம முட்டத்தூர்ல இருக்கிற முகில, அன்பழக, கருணாநிதன் எல்லாம் கூட்டு வந்துக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். உனக்கு நிச்சயமாக வழங்கப்படும். ஏற்கனவே உங்களுக்கு வந்து டாடா ஏஸ் வச்சிருந்தா, டிராக்டர் வச்சிருந்தா, கரண்ட் பில் அதிகமா இருந்தா அவங்க எல்லாம் கொஞ்சம் வசதியானவங்கன்னு ஒரு அரசாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. நம்முடைய விழுப்புரம் மாவட்டத்துடைய விடிவெள்ளி முன்னாள் அமைச்சர் என் மரியாதைக்குரிய அண்ணன் பொன்முடி அவர்கள், நம்முடைய அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் மாண்புமிகு முதலமைச்சரிடத்துல இந்த மாதிரி பிழைப்புக்காக டாடா ஏஸ் வச்சிருக்காங்க, அவங்க உழவு ஓட்டுறதுக்காக டிராக்டர் வாங்கியிருக்காங்க, அவங்க வீட்டுல இந்த மாதிரி கடை வச்சிருக்காங்க, எல்லாமே பிழைப்புக்காக திண்ணையில வச்சிருக்கிற சின்ன கடை, அதனால கரண்ட் பில்லாம் அதிகமாகுது, இந்த விதிகள் எல்லாம் நீங்கள் தளர்த்தி தாருங்கள் என்று மாண்புமிகு முதலமைச்சரிடத்தில் கோரிக்கை வைத்ததனுடைய விளைவாக அந்த பழைய உத்தரவை ரத்து செய்து புதிதாக ஒரு ஆணையை பிறப்பித்திருக்கிறார்கள், கவர்மெண்ட் ஜிஓ. அதில் நிச்சயமாக உங்களுக்கு எல்லாம் கிடைத்துவிடும். அந்த நல்ல செய்தியை சொல்வதற்காகத்தான் வந்திருக்கிறோம். அதே போல கடந்த வாரம் நம்முடைய நேமூர்ல நடந்த நிகழ்ச்சியில சொல்றப்ப சொன்னோம், இங்க இருந்து நம்ம தொகுதி ஆரம்பிக்குது, இது நம்ம தொகுதியோட எல்லை, இது நம்ம பஞ்சாயத்து. நான் கூட கில்பர்ட் நேற்று சொன்னப்ப என்னப்பா மட்டப்பாறையில வச்சிருக்கீங்கன்னு கேட்டேன். இல்ல இல்ல இது புதூர் பஞ்சாயத்துல வரும்னு சொன்னாரு. அதனால இந்த பகுதியில ஒரு ஏதாவது ஒரு தொழிற்சாலையை கொண்டு வர வேண்டும் என்று நான் முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். அதனுடைய நோக்கம் என்னன்னா, இப்ப பாத்தீங்கன்னா இந்த பக்கம் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் செஞ்சி போக்கு அதிகம். நானே ஒரு காலத்துல செஞ்சி போய் திண்டிவனம் போய் தான் அன்னியூர்ல இருந்து மெட்ராஸ் போவேன். பாத்தீங்கன்னா நம்ம நாட்டார் மங்கலத்தை கடந்து திண்டிவனம் போறவங்க இப்ப தொழிற்சாலை ஆயிடுச்சு. அதெல்லாம் ஒரு காலத்துல மேற்கால் புறம்போக்கா இருந்த ஒரு மாடு கூட கட்ட முடியாது, அந்த மாதிரி இருந்த கரும்பு இன்றைக்கு பூரா தொழிற்சாலை வந்துவிட்டது. நம்ம பகுதியில ஒரு ஐம்பது ஏக்கர் நிலம் இருக்கிறது. நானும் தாசில்தாரும் போய் திரும்ப பார்க்கலாம்னு இருந்தோம். ஆனால் நம்முடைய முதலமைச்சரோட அந்த அரசு துறையினுடைய செயலாளர் லண்டன்ல இருக்கிறாரு, நேற்று ஜெர்மனியில இருந்தாங்க, தொழிற்சாலை கொண்டு வாங்க. ஏதாவது வெண்மணியாத்தூர் அந்த இடம், அங்கே இருக்கிற தொழிற்சாலையுடைய ஒரு பிரிவை இந்த பகுதியில நீங்கள் தொடங்க வேண்டும் என்று நான் கோரிக்கை வைத்திருக்கிறேன். ஒன்னு ரெண்டு கோரிக்கைகள் மீதம் இருக்கிறது இடைத்தேர்தலில். எந்த நம்பிக்கை வைத்து நீங்கள் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் மீது நம்பிக்கை வைத்து எனக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்தீர்களோ அதை பொறுத்தவரையில் நான் சிறப்பாக பணியாற்றிக் கொண்டு இருப்பதாக நான் நினைக்கிறேன். மற்றவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியாது. இந்த பகுதியில நிறைய ஊரக வளர்ச்சித்துறையின் சார்பில் ரோடு போடுறோம். மற்ற பகுதியெல்லாம் ஹைவேஸ்ல இருக்கிற ரோடு, நம்ம நேமூருக்கு அந்த பக்கம், வெம்பேருக்கு அந்த பக்கம் கிழக்க இருக்கிற ரோடெல்லாம் பாதி ரோடு ஹைவேஸ். நானும் அண்ணன் ஜெயச்சந்திரனும் பேசிட்டு இருந்தோம். அவருடைய மாவட்ட கவுன்சிலர் அவர் நாலு ரோடு போடுறாரு, எம்எல்ஏ நாலு ரோடு போடுறாரு. ஆக இந்த பக்கம் எட்டு ரோடு பத்து ரோடுன்னு எல்லா ரோடையும் போட்டுட்டு போறோம். புதூர்ல இருந்து சேகுண்டத்தூர் வர ரோடா இருந்தாலும், அல்லது சின்ன தச்சூர்ல இருந்து எத்தாளம் போற ரோடா இருந்தாலும், அல்லது திருநந்திபுரத்துல இருந்து ஈச்சங்குப்பம் போற ரோடா இருந்தாலும் எல்லா ரோடையும் போடுறோம். இது என்னன்னு கேட்டீங்கன்னா, மாண்புமிகு முதலமைச்சர் என்னுடைய இதய தெய்வம் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள், நான் வாக்களித்தவருக்கு மட்டும் முதல்வர் கிடையாது, வாக்களிக்காத மக்களுக்கும் நான் தான் முதலமைச்சர் என்று சொன்னார். அதைத்தான் நாங்கள் எங்களுடைய வேத வாக்காக எடுத்துக்கொண்டு செய்து கொண்டிருக்கிறோம். வந்திருக்கிற தாய்மார்களுக்கு இறுதியாக ஒரே ஒரு வேண்டுகோள், இப்படியே அழகா நல்ல மண்டபம். நான் தான் விசாரிச்சு இருந்தேன் நம்ம பழைய தலைவர் கர்நாடக அண்ணன்ட்ட, யார் கேட்டிருக்கா ஏசி எல்லாம் போட்டிருக்காங்க, இங்கேயே உட்காருங்க. ஒரு நாலு நாலு பேரா மகளிர் கீழே போய் அந்த ரசீதியை வீடியோ கொடுக்கிற ரசீதியை கையில வச்சுக்கங்க. நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள்ளாக உங்களுக்கு ஒரு நல்ல பதிலை மாண்புமிகு முதலமைச்சர் அவர் உத்தரவுப்படி உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை அவர்கள் வழங்குவார்கள். அதை நீங்க மனசுல வச்சுங்க. கீழே ஹால்ல இடம் இருக்கு, நீங்க எல்லாம் போயிட்டு கால் கணக்க நின்று அங்க வந்து சிரமப்பட்டு நான் போனா ஒரு மணி நேரம் ஆச்சுன்னா சொல்லாதீங்க. நான் பார்த்த மொத்த இந்த உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சியில இந்த இடத்துல நல்ல காற்றோட்டமா பறந்து விரிந்து பெரிய மண்டபத்துல நடக்குது. அதனால யாரும் பறந்துடாதீங்க. கிணத்து தண்ணி ஆற்று வெள்ளம் அடிச்சு போயிடாதுன்னு சொல்லுவாங்க. நாலு மணி வரையில பிடிஓவும் தாசில்தார் இங்கதான் இருப்பாரு. அதே போல யாராவது மாற்றுத்திறனாளிகள் இருந்தீங்கன்னா அவங்களுக்கு வண்டி வேணும், அவங்களுக்கு ஸ்கூட்டர் வேணும் அப்படின்ற மனுவையும் நம்ம அண்ணன் ட்ரிபிள் எஸ் தாசில்தார் அண்ணன் வேல்முருகன் வந்திருக்காரு. ரொம்ப நல்ல மனுஷன், அவர்கிட்ட கொடுத்து ரசீதி வாங்கிங்க. தமிழகத்துடைய முதலமைச்சர் எழுபது வயது கடந்திருக்கக்கூடிய முதியவர்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு மாதத்தில் இரண்டாவது சனிக்கிழமை வீடு தேடி நாலு பஞ்சாயத்துல நூத்தி அறுபத்தி எட்டு பேர் பலன் பெறுகிறார்கள். அவர்களுக்கெல்லாம் மேடையில உட்கார்ந்து இருக்கிற கழகத்துடைய நிர்வாகிகள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், நம்முடைய அருமை நண்பர் முகிலனை போன்றவர்கள் ஒரு நாளைக்காவது கிராமத்திலிருந்து அந்த சனிக்கிழமை முட்டத்தூர் இந்த ஓட்டு போட்ட மக்களுக்கு நேரா அந்த சேல்ஸ்மேனை கூட்டு போய் அவங்களுக்கு கொடுக்குறாங்களான்னு கொஞ்சம் அவசியமா கொடுத்துட்டு போட்டோ அனுப்புங்க. ஏன்னா அதுல ஒரு சின்ன பிரச்சனை கிழக்கு ஒன்றியத்துல வந்திருக்கு. அது என்னன்னு சங்கீதாவை கேட்டுங்க தெரியும். அதான் அந்த சேல்ஸ்மேன் அன்னைக்கு ஒரு நாளைக்கு புரியுதா, அவரை சனிக்கிழமை பன்னெண்டு மணிக்கு பசங்களை கூட்டார போனான்னு சொல்லிட்டாரு. அவசியமா உனக்கு சொல்ல ஒண்ணுதான் சொல்ல முடியும். ஏன்னா கிராமத்துல சொல்லுவான், பேரு வச்சே சோறு வச்சான்னு. பேரு வைக்கிறது நாம, யாரோ போய் ஆவடையார்பட்டில கொடுக்குறாங்க. அந்த நிலைமை வந்துடக்கூடாது. அதை நான் வெளிப்படையா சொல்ல முடியல. நம்முடைய நிர்வாகிகள் இந்த திட்டம்லாம் செய்யறதுடைய காரணம் நீங்க தலைவரா இருக்கிறீங்க, நீங்க கவுன்சிலர். இப்ப மாவட்ட கவுன்சிலருக்கு அவருக்கு இருபத்தஞ்சு பஞ்சாயத்து, எனக்கு நூத்தி இருபது பஞ்சாயத்துக்கு நான் எம்எல்ஏ. நாங்க ரெண்டு பேரும் பாக்குறது இல்ல. முகிலன் ஜெயிப்பார்னு என்னுடைய மறைந்த சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் புகழேந்தி அவர்கள் அவர் கவுன்சிலர் சீட்டு கொடுத்தாரு. அவர் கவுன்சிலர், அவர் தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்ததுக்கு. அதை நான் இந்த ஆவடையார்பட்ட நீதியை கூப்பிட்டு சொல்லணும்னு நினைச்சேன். அந்த மாதிரி இல்லாத அளவிற்கு நம்முடைய வட்டாட்சியர் செல்வமூர்த்தி அவர்கள் நம்முடைய டிஎஸ்ஓ அவர்களிடத்துல சொல்லி அந்த சொசைட்டியில் இருக்கிற செக்ரட்டரிக்கெல்லாம் கொஞ்சம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து யாரையும் விட்டுவிடாத அளவிற்கு நீங்கள் செய்ய வேண்டும் என்று கேட்டு வருகை தந்திருக்கிற ஆளை நம்முடைய தாசில்தார் செல்வமூர்த்தி நாற்காலி எல்லாம் என்ன ஏழு லைன் போட்டிருக்காங்க, மொத்தம் இருநூத்தி ஐம்பது பேர் மேல உட்கார்ந்துருக்காங்கன்னு. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆச்சுன்னா அது ஐநூறு பேர் ஆகும். இதுல மூன்று சிறிய பஞ்சாயத்து இருக்குது, பெரிய பஞ்சாயத்து நம்முடைய முட்டத்தூர் பஞ்சாயத்து. நான் திரும்ப திரும்ப போன் பேசுற அக்காவுக்கும் சொல்றேன், நீங்க வந்தா மனு கொடுத்தன்னு யாரும் போயிடாதீங்க. அவங்க கிட்ட கை ரசீதியை வாங்கிக்கிட்டு அப்புறம் புறப்பட்டு போயிட்டு வாங்க. நன்றி தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.